நாம் தமிழர் கட்சியில இருக்கீங்க.
நான் வந்து 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கட்சியில் இணைஞ்சேன். அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கேன்.
எவ்வளவு கட்சிகள் இருந்தோம், ஏன் நாம் தமிழர் கட்சி?
என்னை பற்றி சொல்லணும்னா, இந்த பொதுவாக வந்து நோட்டாக்கு ஓட்டு போடுற ஒரு குரூப் இருப்பாங்க இல்லையா, இது அதுக்கும் மேலே வந்து ஓட்டே போடாமல் இருப்பாங்கல்ல, அந்த அந்த கேட்டகரி தான் நான். நான் வந்து இவங்களெல்லாம் பொதுவாக இந்த அரசியெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் சுத்தமாக வெறுத்து ஓட்டர் ஐடியே வாங்காமல் எங்கேயாவது வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிடலாம், வேலை வேலை தேடிட்டு இருந்தேன் நான். அப்படி போயிடணும் அப்படின்ற ஒரு மனநிலையில இருந்தவன் தான். இப்போ 2021 சட்டமன்ற தேர்தலில் எதர்ச்சியாக நான் வந்து ஒரு ஃபேஸ் முகநூலில் அண்ணனோட ஒரு காணொலியை பார்த்தேன். முதல்ல என்ன அவர் பேசின வார்த்தையை நான் கேட்டேன்னா, அவர் கல்வியை பற்றி பேசிட்டு இருந்தார். நான் வந்து கல்விக்காக வெளிநாடுகள்லாம் தேடிட்டு இருந்தேன் இல்லையா. அப்போ அண்ணன் சீமான் அண்ணன் வந்து என்ன பேசிட்டு இருந்தாருன்னா, உலகத்தர கல்வி, உலகத்துல எந்த நாடு முதலிடத்துல இருக்கு அதை முந்திக்கிட்டு நாங்கள் வருவோம். உலகத்தர கல்வி, இலவச கல்வி இருக்கு, ஆனால் உலகத்தரத்துக்கு தரமான கல்வியை ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்லூரி வந்து இந்த நாடு இலவசமாக கொடுக்கணும். கல்வி என்பது ஒருத்தரோட உரிமை, அதை வந்து அரசு கொடுக்கணும், பெற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்கணும், இந்த மாதிரி அண்ணன் பேசிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டில் ஒருத்தர் வந்து இப்படி ஏறி நின்று பேசிட்டு இருக்கிறத நான் முதல் முறை அப்பதான் பாக்குறேன், இப்படி ஒரு கருத்தை. அதில் தான் ஈர்க்கப்பட்ட அப்பையிலேருந்து நான்.
அப்புறம் தான் ஓட்டு ஐடி வாங்கினீங்களா?
அதுக்கப்புறம் தான் நான் எந்த தேர்தலில் நான் வாக்கு செலுத்தல, அதுக்கப்புறம் தான் நான் ஓட்டர் ஐடி வாங்கினேன்.
சீமானுக்கு ஓட்டு போடணும்னு ஓட்டு ஐடி வாங்கினீங்க.
ஆமா ஆமா, நான் முதல் போட்டு, எனக்கு வந்து 29 வயசு, நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு போட்டிருக்கணும். ஆனால் நான் முதல்ல போட்ட ஓட்டு மைக்கு தான். 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் நான் முதல் முதல்ல மைக்கில் தான் போட்டேன். என்ன டாக்டர் அண்ணன் ஒருத்தர் இருந்தாங்க.
சீமான் கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், சீமான் அவர்கள்ட்ட பேசிருக்கீங்களா?
அண்ணன்கிட்ட வந்து தனிப்பட்ட முறையில் பேசணும், நாங்கள் மாணவர் பாசறை குழுவாக பேசியிருக்கோம். அண்ணன்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம்னு சொன்னா, இப்போ இந்த அரசியல் சார்ந்து அப்படின்னு சொல்லும் போது அவர் தமிழர் அரசியல் எடுக்கிறார் இல்லையா. தமிழ் நீங்க அவர்கிட்ட சொல்லுங்களேன், எங்கேயாவது ஒரு இடத்துல தமிழ்னு பேசுங்களேன், அவரோட எல்லாமே பேச்சே மாறிடும். தமிழ்னா வந்துருவாரு, அவர் கோபம் வந்துடும். அவ்வளோ ஒரு அப்படி. அதுதான் நம்ம ஒருத்தர் தான் நமக்கு வாய்ப்பு இது. நாம் தமிழர் கட்சி தலைவர் பிரபாகரன், நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் வந்து வரலாற்று வாய்ப்பு, அதை இழந்துடக்கூடாது. அது அவர்கிட்ட ரொம்ப பிடிக்கும். அதை தாண்டி ஒரு ஒரு தனி மனித உளவியலா அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் வந்து கன்சிஸ்டன்சி சொல்லுவோம் இல்லையா, விடாம ஒரு விஷயத்த தொடர்ந்து செய்யறதுன்றது அண்ணன்கிட்ட தான். ஓய்வு இல்லாம ஓடுறது, அது கன்சிஸ்டன்சி வந்து நம்ம சின்னதா ஒரு தொழிலையோ இல்லை ஒரு வேலையிலையோ ஒரு படிப்புலையோ கொஞ்சமா வச்சோனாலும் நம்ம பெரிய ஆள் ஆயிடுவோம். அவர் வந்து ஒரு பெரிய அரசியல் களத்துல இவ்வளவு பெரிய ஆட்களை எதிர்த்து தொடர்ந்து சமரசம் இல்லாம செய்யறாருன்றது அவரோட உளவியலை நான் யோசிக்கிறேன், எப்படிப்பட்ட மனநிலையில அவர் இருக்காரு அப்படின்றது அதை நான் வந்து ரொம்ப வியப்பா பாக்குறேன்.
இப்போ நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியில யாராவது இணைச்சிருக்கீங்க?
இணைச்சிருக்கேன், என்னோட நண்பர்களை இணைச்சிருக்கேன், என்னோட தம்பிகள் நிறைய பேர் இருக்காங்க. கட்சியில வந்து நான் உறுப்பினராக இணைக்கிறத வந்து நான் எப்பவுமே உறுப்பினராக இணைக்கணும், அது கட்சியோட ஒரு செயல்பாடு. இருந்தாலும் கருத்தியெல்லாம் நம்ம அவங்கள கருத்தியலை கொண்டு போய் சேர்த்துனாலே போதும். அதுதான் நான் முக்கியமாக நினைக்கிறேன். நாங்கள் 1 கோடி உறுப்பினர் வச்சிருக்கோம், நாங்கள் வந்து ஒரே நாள்ல இவ்வளோ பேர் சேர்த்தோம்னு சும்மா கணக்கு அதெல்லாம் நமக்கு வேண்டாம். நம்ம அந்த ஒரு அந்த முனைப்பில் நம்ம போவே இல்லை. இப்போ என்கிட்ட ஒரு 25 தம்பிகள் இருக்காங்க இல்லையா, பல கட்சிகள் இருக்காங்க. தாவேக்காக்குல போறோம்னு இருந்தாங்க, விசிகால இருந்தாங்க, திமுக அதிமுக அப்பா அம்மா சொல்லி ஓட்டு போடுற பிள்ளைகளா இருந்தாங்க. நான் அவங்க எல்லாருக்கிட்டுமே பேசியிருக்கேன், எல்லாருமே கருத்தியெல்லாம் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன்.
இப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து எல்லாருமே வந்து இப்போ தவெக அப்படின்லாம் பேசிட்டு இருப்பாங்க.
அதுதான் வெற்றியா நினைக்கிறேன்.
நீங்க இளைஞரா இருக்கும்போது எல்லாருமே விஜய் விஜய் தான் போவாங்க. நீங்க மட்டும் இந்த பக்கம் இருக்கும்போது ஏதாவது வாக்குவாதங்கள் ஏற்படும்?
நிறைய நடந்திருக்கு. நான் வந்து நாம் தமிழ் கட்சிக்கு வந்ததுனால நிறைய பேர் இழந்திருக்கேன், உறவினர்கள், நண்பர்கள். இப்ப தவெக நண்பர்கள், இப்போ அதுக்கு முன்னாடி உறவினர்கள், திமுக உறவினர்கள். என்னோட அம்மா குடும்பம் ஃபுல்லா திமுக, அப்பா குடும்பம் ஃபுல்லா அதிமுக, இப்படிதான் இருந்தாங்க. எல்லாரும் இழந்திருக்கேன். நிறைய வாக்குவாதங்கள், நிறைய வாக்குவாதங்கள்.
சமீபத்துல ரொம்ப முற்று சண்டை மாதிரிலாம் போயிருக்காங்க.
இல்ல, அந்த நான் கொஞ்சம் மெச்சூர் ஆயிட்டேன் கடந்த காலங்கள்ல. ரொம்ப இப்பெல்லாம் வாக்குவாதத்துக்கு போறது இல்லை, முக்கியமா டிவி கிட்டலாம் போறதே இல்லை. சரி அப்படின்னு விட்டுறது. ஒரு 5 வருஷம் தான் இந்த எலெக்ஷன் போடு, டிவிக்கு ஓட்டு போறேன்னு சொல்றானா போடுன்னு சொல்றேன் நான். போடு, 2026 போடு. அதுக்கப்புறம் நீ 31 வந்து ஒரு வாய்ப்பு இருக்கு, தமிழர் எழுச்சி விடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
வந்துருவேன்.
ஏன்னா இவரை பார்த்தாலே தெரிஞ்சிருச்சு, இவர் நிக்க மாட்டாரு, நிக்க மாட்டாரு. நம்ம வந்து ஒரு வேறு பிரிக்கிறோம், ஒரு ஃபில்ட்ரேஷன் நடக்குது இப்போ. திமுக அதிமுக ஓட்டர்ஸ்லாம் ஸ்டாண்டர்டு, ஒரு ஃபில்டர்ஸ் மாற்றத்துக்காக வந்தவங்க. அந்த மாற்றத்துல வந்து இவர் நம்பி போறாங்கல்ல, ஏமாறுவாங்க, அவங்க திருப்பி வருவாங்க. அப்போ ஒரு பெரிய ஒரு ஒரு பிரேக் த்ரூ இருக்கு தமிழ்நாட்டில், அது கண்ணுக்கு முன்னாடி தெரியுது.